இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மீனாவுக்கு ஜலதோஷம் பிடித்திருக்கிறது என்பதால் வந்து ஆவி பிடிக்கிறார்கள். ஆனால் வந்து அவர்களுக்கு என்றும் வந்து தனி ரூம் இல்லாததால் நடு வீட்டுக்குள்ளே வைத்து வந்து இரண்டு பேரும் வந்து போர்வையை மூடி ஆவி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களை பார்த்து தவறாக புரிந்து கொண்ட விஜயா வாய்க்கு வந்தபடி திட்டி விடுகிறார். உடனே வந்து மீனா ஆவி நான் பிடிக்கவில்லை என்று எழுந்த நிலையில முத்து மீனாவை சமாதானப்படுத்துகிறார். அப்போது வந்து ரூமுக்குள்ளே இருந்து வெளிவந்த மனோஜ் வந்து கீழே வெந்நீர் இருப்பதை பார்க்காமல் தட்டி விழுந்து விடுகிறார். இதனை பார்த்த விஜயா மற்றும் ரோஹிணி எதற்காக மனோஜ் மீது வெந்நீரை ஊற்றினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார்.
அதற்கு
நானே ஊற்ற போகிறேன், கீழே இருக்கும் வெந்நீரை பார்க்காமல் அவனா வந்து விழுந்துட்டான் என்று சொல்கிறார் முத்து. உடனே வந்து ரோஹிணி இங்க வச்சுத்தானே நீங்க ஆவி பிடிக்கணுமா என்று கேட்க நிலையில முத்து வந்து எங்களுக்கு என்ன தனி ரூமா இருக்கிறது என்று கேட்கிறாரு. ஆவி பிடிக்கிறதா இருந்தாலும் சரி, பேசுறதாக இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து நாங்கள் இங்கே வச்சு தானே பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி, எங்களோட நிலைமை அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி, இதை பற்றி யாருக்கும் வந்து கவலை இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்கிறார். நாங்கள் என்ன பண்ண முடியும் என்று பேசிய நிலையில ஸ்ருதி வந்து ஆமா அவர் வந்து சொல்வதும் சரிதானே என்று வந்து வக்காலத்து வாங்குகிறார். அடுத்ததாக மனோஜுக்கு வந்து சந்தோஷி சார் வந்து கால் பண்ணுகிறார். அவருடைய பிஸ்னஸ் விஷயமாக வந்து மலேசியாவில் இருப்பதாகவும் அங்கே வந்து சில உதவிகள் தேவைப்படுவதாகவும் வந்து ரோஹிணி அப்பாவிடம் வந்து நம்பரை கேட்கிறார். அடுத்ததாக டிராபிக் போலீஸ் அருண் வந்து ஹெல்மெட் போடாமல் வந்து போன் பேசிக்கொண்டு பைக்கில் வந்து போனதையும் நோ பார்க்கிங்கில் வந்து பைக்கை விட்டதையும் வந்து முத்து வீடியோ எடுத்து இணையதளத்தில் வந்து போட்டு விட்டார். இதனை பார்த்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து அருணை வந்து 3 நாள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிட்டார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.